அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைவரட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 159 மற்றும் 160 ஆகிய இரண்டு வசனங்களையும் இது பற்றியான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த இரண்டு வசனங்களும் நமக்கு சொல்லுவது என்னவென்றால், இறைவன் குறிப்பிடுகிறான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்நாஹு மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப். நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் நேர்வழியையும் மக்களுக்கு நாம் தெளிவாக்கிய பின்னர் யார் அதை மறைக்கிறார்களோ அவர்களை யலஅனுஹுமுல்லாஹு வ யலஅனுஹுமுல்லாயினூன், அல்லாஹ்வும் சபிக்கிறான், சபிப்பதற்கு உரிமை உடையோரும் சபிக்கிறார்கள். அல்லாஹ் இந்த திருமறை குர்ஆனில் இந்த வேதத்தில் மக்களுக்கு தேவையான தெளிவான சான்றுகளையும் சரி நேர்வழியையும் சரி தெளிவாக அல்லாஹ் எடுத்துரைத்து விட்டார். இது உங்களிடத்துல வந்திருக்கும். ஆனால் உங்களிடத்தில் வந்ததோடு நீங்கள் மாத்திரம் அதை வைத்துக் கொண்டு பிற மக்களுக்கு எடுத்துரைக்காமல் யார் அதை மறைத்து விடுகிறார்களோ அவர்களை அல்லாஹும் சபிக்கிறான், சபிப்பதற்கு உரிமையாளர்களும் சபிக்கிறார்கள். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசுவான், இல்லல்லதீன தாபு, தாங்கள் மனம் வருந்தி திருந்தி ஓ அஸ்லஹு சீர்திருத்தி கொண்டு ஓ பையனு மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்து விட்டார்களோ அவர்களை தவிர உலாய்க அத்தூபு அலைஹிம் வ அன தவ்வாபுர் ரஹீம், அவ்வாறு யார் தங்களை திருத்திக் கொண்டு மனம் திருந்தி சீர்திருத்தி மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இறைவன் மிகப்பெரிய மன்னிப்பாளர் என்கின்ற வசனத்தை அல்லாஹ் நமக்கு அருளியிருக்கிறார். இந்த வசனத்தை நம்ம கேட்டுட்டோம். இந்த வசனம் நம்ம இடத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது யோசித்து பாருங்க. ஏன்னா இதை சொல்றேன்னா, இதே இரண்டு வசனங்களை கேட்டுத்தான் ஒரு நபித்தோழர் அவரினுடைய உள்ளம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்திற்குள் ஈடுபடுத்தப்பட்டு அதனுடைய வெளிப்பாடாக அவர் எந்த அளவுக்கு உருமாறினார் என்றால், இந்த வசனத்தை கேட்டு அவரினுடைய உள்ளம் ஒரு தாக்கத்திற்கு ஆட்படுத்தப்பட்டு அவரினுடைய உள்ள மாற்றத்தின் காரணமாக இனிமே நம்ம எந்த செய்தியை கேட்டாலும் அதை நமக்குள்ள வச்சுக்கவே கூடாது, கட்டாயமாக நாம் பிற மக்களுக்கு எடுத்து சொல்லியே ஆக வேண்டும் என்று ஒரு முடிவு எடுக்கிறார். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே தம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார். உலகத்துக்காக போய் ஓடுற, உலகத்துக்காக போய் சம்பாதிக்கிற, உலக ஆதாயத்தை எதிர்பார்க்கல. முழு நேரமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே இருப்பார்கள். செய்திகளை கேட்டு தெரிந்து கொள்வார்கள், மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அப்படி சொல்லி சொல்லி எந்த அளவிற்கு அதிகமான செய்திகள் எடுத்து சொன்னார்னா, சுற்றி இருந்த சஹாபாக்கள் இதையே ஒரு விமர்சனமாக வைக்கின்ற அளவிற்கு, நீ அதிகமா ஹதீஸை சொல்றீங்க, அதிகமா ஹதீஸை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க என்று விமர்சனம் செய்கின்ற அளவிற்கு அதிகமாக
கிட்டத்தட்ட புகாரி, முஸ்லிம் போன்ற ஏராளமான ஹதீஸ் கிரந்தங்கள்ல பார்த்தோம்னா 5000த்திற்கும் அதிகமான செய்திகளை அறிவித்த ஒரே நபித்தோழர், அதிகமான செய்திகளை அறிவித்த ஒரே நபித்தோழர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பிற்கு சொந்தக்காரர் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவரினுடைய மனதை மாற்றியது இந்த இரண்டே இரண்டு வசனங்கள். உங்களுக்கு இந்த வேதத்தில் இருந்தும் சரி, எப்படியோ உங்களுக்கு ஒரு செய்தி கிடைச்சிருச்சு, அதை நீங்க மறைச்சிட்டீங்க, பிற மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லலாட்டி இறைவனினுடைய சாபம் உங்களிடத்தில் இறங்கிவிடும். நீங்க மனம் திருந்தி நீங்க மக்களுக்கு தெளிவா எடுத்து சொல்லிட்டீங்கன்னா அப்பொழுது அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான். இந்த வசனத்தை நம்மளும் கேட்கிறோம். நம்முடைய உள்ளம் ஏதாவது தாக்கத்திற்குள்ள ஆட்படுத்தப்படுதா? ஆஹா, நம்ம இத்தனை நாள் மறைச்சிட்டோமே, எவ்வளவோ செய்திகளை கேட்டிருக்கிறோமே, மக்களுக்கு எடுத்து சொல்லாம இருந்துட்டோமே, இனிமே நம்ம எந்த செய்தியும் ஒரு செய்தி கூட நமக்கு தெரிந்ததை பிற மக்கள்கிட்ட சொல்லாம இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் சொல்லிடுவோம் என்கின்ற ஏதாவது ஒரு முடிவை நம்முடைய உள்ளம் எடுத்திருக்கிறதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? திருமறை குர்ஆனினுடைய வசனங்களை வெறும் அதுதான் திருமறை குர்ஆனுடைய வசனம், அதெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு நடைமுறைக்கெல்லாம் செட் ஆகாது, அதெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் நம்மளால ஃபாலோ பண்ண முடியுமா? எல்லாத்தையுமே நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை இன்றைக்கு பல மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது திருமறை குர்ஆன் வசனம் பார்க்கிறோமா, படிக்கிறோமா, அரபியில் ஓதுறோமா, நன்மையை சம்பாதிக்கிறோமா, அதே சரிதான். நடைமுறைக்கு கொண்டு வந்து அப்போ நமக்கு சாத்தியப்படாது என்கின்ற ஒரு லாஜிக்கை இன்றைக்கு பல மக்கள் எடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரிதான் ஏராளமான விஷயங்கள். அதனாலதான் சஹாபாக்கள் இதே வசனத்தை கேட்கும் பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் வேறு மாதிரி இருந்தது. அதே குர்ஆனுடைய வசனத்தை நாம் பார்க்கிறோம், நாம் படிக்கிறோம், ஆனால் நம்மிடத்தில் எந்த செயல்பாடுகளுமே இல்லை. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இறைவன் புறத்திலிருந்து வசனம் வருகிறது, நீங்கள் முழுமையான பயனை அடையவே முடியாது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பியதிலிருந்து செலவு செய்யாத வரைக்கும் முழுமையான பயனை அடையவே முடியாது. இந்த வசனத்தை நம்மளும் கேட்கிறோம், சஹாபாக்களும் கேட்டார்கள். கேட்ட மாத்திரத்தில் அபூ தல்ஹா தன்னுடைய தோட்டத்தை தூக்கிட்டு ஓடுகிறார். அல்லாஹ் இந்த ஒரே எனக்கு விருப்பமான பைதுஹா தோட்டம் இருக்கிறது, அதை நான் தர்மம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன், அதுதான் எனக்கு பிடிச்சது, நான் தர்மம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். அதே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வயோதிகத்தில் இருக்கிறார், முதுமை பருவத்தில் இருக்கிறார். திருமறை குர்ஆனினுடைய வசனம் இன்ஃபிரு ஹிஃபாஃபா வ சிகாலா, நீங்க நல்ல நிலைமையில இருந்தாலும் சரி, அல்லது நோயுற்ற நிலைமை, ஒரு பலவீனமான நிலைமையில இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் பாதையில் புறப்பட்டு செல்லுங்கள். இந்த ஒரே ஒரு வசனத்திற்காக தம்முடைய முதுமையை பொருட்படுத்தாமல், வயோதிகத்தை பொருட்படுத்தாமல் தம்முடைய வீட்டாரிடத்தில் சொல்லிவிட்டு போருக்காக வேண்டி பயணத்தில் கிளம்புகிறார். இறுதியில் அந்த பயணத்திலேயே மரணம் அடைகிறார். அவர் கேட்டது அதே வசனம் தான். அந்த வசனத்தை நாமும் கேட்கிறோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் எந்த விதமான ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. நம்ம எல்லா திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் கேட்டுவிட்டு அதை வெறுமன ஒரு அறிவுரையாக மாத்திரம் பார்க்கிறோமே அதை நாம் வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்த வேண்டும் என்கின்ற அடுத்த கட்ட முயற்சிக்கு நம்ம யாரும் கொண்டு செல்வது கிடையாது. எல்லாத்தையும் கேட்கிறோம். நமக்கு ஏராளமான குர்ஆன் வசனங்கள் தெரியும், ஏராளமான செய்திகள் தெரியும். தெரிந்த எல்லா செய்திகளையும் ஒருத்தரையாச்சும் எடுத்து சொல்லியிருப்போமா? தினந்தோறும் இங்கே வருகிறோம், தினந்தோறும் காலையில குர்ஆன் வசனத்தை கேட்கிறோம், சாயந்தரம் நபிமொழிகளை கேட்கிறோம். வெள்ளிக்கிழமை ஜும்மா வந்தோம்னா அதுல அவ்வளவு குர்ஆன் வசனங்களை சொல்கிறார்கள், ஏராளமான ஹதீஸ்களை சொல்கிறார்கள். போன்ல பயான் எடுத்து கேட்டோம்னா அதுல இருந்து ஏராளமான விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். இவ்வளவையும் கற்றுக்கொண்டு நம்மோடு வைத்து மறைத்து விட்டால் இறைவனினுடைய சாபத்திற்கு ஆழமானதாக மாறிவிட மாட்டோமா? அபூ ஹுரைரா அவர்களுக்கு வந்த சிந்தனை அது போன்ற ஒரு எண்ணம் நம்முடைய எண்ணம் வகையில் அந்த ஒரு எண்ணத்தினுடைய வெளிப்பாடுதானே 5000க்கும் அதிகமான செய்திகளை அறிவித்தார்கள். இத்தனைக்கும் அபூ ஹுரைரா அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒன்றாக இருந்த காலகட்டம் வெறும் 3லிருந்து 4 வருடங்கள். கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 7 சமயத்துலதான் கைபர் போர் சமயத்துல அபூ ஹுரைரா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த ஒரு வசனம் ஏற்படுத்திய தாக்கம் ஆரம்ப காலத்திலிருந்து ரசூலுல்லாஹோடு இருந்தவர்களை எல்லாம் தாண்டி அதிகமான நபிமொழிகளை அறிவித்தார்கள். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு எண்ணத்தை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனினுடைய வசனத்தை பல மக்கள் இன்றைக்கு செவிமடுக்கிறார்கள், ஆனால் அதற்கு கட்டுப்பட்டு நடப்பது கிடையாது. அதை வெறுமனே நமக்கு செவிக்கு கேட்கக்கூடிய ஒரு பொருளாகவே வைத்திருக்கிறோமே தவிர அதை செயல்முறைப்படுத்துவதற்கான ஒரு பொருளாக இன்றைக்கு பல மக்கள் மாற்றாததால் ஏராளமான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த ஒரே ஒரு விஷயத்தை நாம் மாற்றிக்கொண்டால் என்ன ஒரு அறிவுரையை கேட்கிறோமோ அதை பிற மக்களுக்கும் எடுத்து சொல்வோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம் என்றால் நிச்சயம் ஏராளமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆக முடியும். அப்பேற்பட்ட நற்பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக ரஹ்மான் நம்மை ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.